நீங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு நோக்கம் தேடிக்கிட்டு இருக்கீங்களா? மன அழுத்தத்தில் போராடிக்கிட்டு இருக்கீங்களா? இல்லை இன்னைக்கு இருக்கிற கன்ஃபியூஷன் நிறைஞ்ச உலகத்தில் தெளிவு வேணும்னு நினைக்கிறீங்களா? சந்தோஷம் மகிழ்ச்சியெல்லாம் அடையிற விரும்புகிறீர்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். சமீபத்தில் நான் ஒரு புக் படித்தேன். அதை உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். The 7 Habits of Highly Effective People தான் அந்த புக். இதை எழுதினவர் ஸ்டீஃபன் கோவி. ஸ்டீஃபன் கோவியின் 7 பழக்க வழக்கங்கள் நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு வழியை காட்டுகின்றன. அவற்றை இயேசு நமக்கு கற்றுத்தந்த பாடங்களுடன் இணைத்தால் என்னவாகும்? இந்த இரண்டு வெவ்வேறு காலகட்டத்தில் உள்ள கருத்துக்கள் இணைந்து நமக்கு வாழ்க்கையின் குறிக்கோள் மற்றும் அதை அடைவதற்கான வழியை காட்டும். அத்தகைய மேன்மையான பழக்க வழக்கங்கள் என்னவென்று பார்க்கலாம். முதல் பழக்க வழக்கம், பி ப்ரோஆக்டிவ், செயல்திறனுடன் செயல்படுவோம். ஸ்டீஃபன் கோவி சொல்லும் வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கையின் பொறுப்பை ஏற்றுக்கொள்வது, ஏற்றுக்கொண்டவற்றில் கவனம் செலுத்துவது மற்றும் சவால்களுக்கு சாதகமாக பதிலளிப்பது. இதை இயேசுவின் உவமை வழியாக பார்க்கும்போது மத்தேயு நற்செய்தியில் முதலாளி தன் வேலையாட்களின் திறமைகளை சோதித்து பார்ப்பதற்காக அவர்களுக்கு தாளந்துகளை கொடுத்தார். திறமை உள்ளவர்கள் தாளந்துகளை முதலீடு செய்து அதை பெருக்கிக் கொண்டனர். திறமையற்றவன் பயந்து அதை மண்ணில் புதைத்து வைத்தான். ஆகவே பயம் நம்மை முடக்கிவிடாத படிக்கு கடவுள் தந்த திறமைகளை நாம் பயன்படுத்தி வளர்வது நமக்குள் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதை தான் ஸ்டீஃபன் கோவி இந்த பழக்க வழக்கம் மூலமாக நமக்கு கூறுகிறார். இரண்டாவது பழக்க வழக்கம், Begin with the end in mind. முடிவை கண்ணில் வைத்து துவங்குங்கள். நம்முடைய பெருமைகளை இந்த உலகத்தில் விட்டு செல்லப் போகிறோமா அல்லது சிறுமைகளையா என்ற எண்ணத்தில்தான் நமது வாழ்க்கை பயணத்தை தொடங்க வேண்டும். இந்த இரண்டாவது பழக்கம் மூலமாக கோவி நமக்கு கூற வருவது இதுதான். இதை இயேசு 2000 வருடங்களுக்கு முன்பே விவேகமான மற்றும் முட்டாள்தனமான கட்டிடத்தின் உவமையில் விளக்கியுள்ளார். விவேகமானவன் பாறையில் வீடு கட்டுகிறான், முட்டாள் மணலில் கட்டுகிறான். இதில் நாம் நமது அடித்தளத்தை எங்கே அமைக்கப் போகிறோம்? அதுதான் நம் முழு வாழ்க்கையின் நிலைப்பாட்டை தீர்மானிக்கும். மூன்றாவது பழக்க வழக்கம், புட் ஃபஸ்ட் திங்ஸ் ஃபஸ்ட். முக்கியமானவற்றிற்கு முன்னுரிமை கொடுங்கள். முக்கியத்துவம் என்பது நேரத்தை செலவிடுவதில் இல்லை, அதை புத்திசாலித்தனமாக முதலீடு செய்வதில் தான் இருக்கிறது. நாம் பல விஷயங்களை எண்ணி கவலைப்படுவதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம், நேரத்தை வீணடிக்கிறோம். ஆனால் முக்கியமானவற்றில் கவனம் செலுத்தாமல் இருந்து விடுகிறோம். அதைத்தான் இயேசு நமக்கு லூக்கா நற்செய்தியில் பணக்கார முட்டாள் உவமை வழியாக கற்றுக் கொடுக்கிறார்.
செல்வத்தை தனக்கு சேர்ப்பதிலும் அவன் சுகவாசியாக வாழ்வதிலும் மட்டுமே கவனம் செலுத்தினான். ஆனால் மதிப்புகளை பெருக்கிக் கொள்வதற்கும் பிறருக்கு உதவும் உயர்ந்த எண்ணங்களை வளர்ப்பதிலும் அவன் முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. இதிலிருந்து நாம் உயர்ந்த எண்ணங்களை வளர்ப்பதற்கும் முக்கியத்துவமும் முன்னுரிமையும் கொடுக்க வேண்டும் என்று இந்த மூன்றாவது பழக்கம் மூலமாக ஸ்டீஃபன் கோவி கூறுகிறார். நான்காவது பழக்க வழக்கம், திங்க் வின் வின். வெற்றி வெற்றி மனநிலை உருவாக்குங்கள். வாழ்க்கையில் வெற்றியை மட்டும் தேடாதீர்கள், மற்றவர்களையும் வெற்றியடைய செய்யுங்கள் என்று நான்காவது பழக்கம் மூலமாக கோவி கூறுகிறார். இந்த கருத்தை இயேசு நல்ல சமாரியன் உவமையில் தெளிவாக கற்றுக் கொடுக்கிறார். சமாரியன் எதிரியிடம் எந்தவித சுயநலமும் இன்றி அவனுக்கு தொண்டுகள் செய்தார். பிரதிபலன் எதுவும் எதிர்பார்க்காமல் ஒருவருக்கு உதவி செய்யும் போது நாம் வளர்ச்சியடைவதோடு இந்த சமூகமும் கூட்டாக வளர்ச்சியடையும். மற்றவர்களுக்கு உதவி செய்வது வாழ்க்கையை நிறைவடைய செய்கிறது என்பதுதான் இந்த பழக்க வழக்கம் நமக்கு கூறுகிறது. ஐந்தாவது பழக்க வழக்கம், seek first to understand then to be understood. புரிந்து கொள்வதற்கு முதலில் முயற்சி செய்யுங்கள். ஒருவரை உண்மையாக புரிந்து கொள்வது மிகச் சிறப்பான ஒரு திறமை. இந்த ஐந்தாவது பழக்கம் இயேசு கூறிய ஊதாரி மைந்தன் உவமையை உணர்த்துகிறது. தந்தை திரும்பி வந்த மகனை இரக்கத்துடன் அணைத்து கொண்டார். இதுவே உண்மையான அன்பு. உங்கள் செவிகளை திறந்து வையுங்கள், மெதுவாக பேசுங்கள், விரைவில் கோபப்படாதீர்கள் என்று நமக்கு ஒரு பாடத்தை இந்த வசனம் கற்பிக்கிறது. இன்றைய உலகில் எதற்கெடுத்தாலும் கோபம் அடைவதற்கு பதிலாக ஒருவரை உணர முயற்சி செய்வோம். ஆறாவது பழக்க வழக்கம், சினர்ஜைஸ், கூட்டாண்மை மற்றும் இணை செயல்திறன். நாம் தனியாக வெற்றியடைய முடியாது, ஒருவருக்கொருவர் சேர்ந்து செயல்பட வேண்டும் என்பதை இந்த பழக்கம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இந்த கருத்தை பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்தில் உங்கள் உடல் பல உறுப்புகளால் ஆனது போல் கிறிஸ்துவின் உடல் பலரால் ஆனது என்று கூறியிருக்கிறார். அதனால் வெற்றிக்கான மர்மம் எது என்று கேட்டால் அது இணைந்த செயல்திறன்தான். நாமும் சேர்ந்து செயல்படும் போது வெற்றி நமக்கு எளிதாகும். ஏழாவது பழக்க வழக்கம், ஷார்பன் த சா. உங்களை மெருகூட்டுங்கள். முனையை கூர்மையாக்குவது அவசியம் என்பதை உறுதி செய்யுங்கள். இல்லையெனில் முனை மழுங்கிய கத்தியால் வெட்டுவது போல் ஆகிவிடும் என்று கோவி கூறுகிறார். இந்த பழக்கம் நமக்கு ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுத்தருகிறது. சுய பராமரிப்பின் முக்கியத்துவம். நன்கு தூங்குங்கள், ஆரோக்கியமான உணவை தேர்ந்தெடுங்கள், உடற்பயிற்சி செய்யுங்கள், மனதிற்கு ஆரோக்கியமான புத்துணர்ச்சியை அளிக்கும் செயல்களில் ஈடுபடுங்கள். இயேசு இதை உண்மையான திராட்சை கொடி உவமை வழியாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நல்ல கனி தரும் மரம் நல்ல பலனை தரும், கனி கொடாத மரம் என்றுமே பயன்படாது என்று யோவான் நற்செய்தியில் கூறியுள்ளார்.
நல்ல கனியை பெற வேண்டுமெனில் மனதையும் செயலையும் ஒருமுகப்படுத்தி செய்யும் போது நல்ல பலன் நமக்கும் கிடைக்கும். ஸ்டீஃபன் கோவியின் 7 பழக்க வழக்கங்களை இயேசுவின் உவமைகளுடன் இணைத்து பார்க்கும் போது அது எத்தகைய மாற்றங்களை நம் வாழ்வில் உருவாக்கும் என்பதை இந்த வீடியோவில் நாம் பார்த்தோம். இது உங்கள் அன்றாட வாழ்விற்கு உதவியாக இருக்கும் என்று நம்புகிறேன். உங்கள் வாழ்வில் உங்கள் கனவுகளை அடைய என் வாழ்த்துக்கள். நன்றி, மகிழ்ச்சி. வெற்றியுடன் நாம் மறுபடியும் சந்திப்போம்.